எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி நமக்கு வந்து என்ன கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்துல வந்து சுண்டைக்காய் கிடைச்சிருக்கு. இதைத்தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து அறுத்து ஃபுல்லாக வந்து சமைக்க போகிறோம். ஸோ இதோட வீடியோ தான் இன்றைக்கி எல்லாமே பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய இடத்துல வந்து கிடைக்காது. இது என்ன ஒன்றுனா, இது வந்து நாட்டு சுண்டைக்காய். இது நிறைய இடத்துல வந்து பயிரிடுறாங்க. பயிரிடுறது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆப்பி சுண்டைக்காய் தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு நாட்டு சுண்டைக்காய் கிடைக்காது. இது நம்ம இருக்கிற இடத்துலையே வந்து நிறைய இருக்குது. இதை பூரா தான் இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோம் ஃபுல்லாகவே. ஸோ அதை ஃபுல்லாகவே வந்து ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பண்ணிக்கலாம். பூரா வீட்டில் போய் தான் க்ளீன் பண்ணணும் போல இருக்குது.
அந்த படத்தில் அறுவை சிகிச்சை செய்து
இந்த செடி நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு வந்து கம்மி கம்மியாகவே இருக்குது இதில்.
ம்
கலெக்ஷன் பண்ணுறதுக்குள்ளே கொஞ்சம் வந்து அறுத்து போடு தக்காளி.
தானே டெல்லி வேலை முடிஞ்சிச்சா?
ஓய், செல்லி வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் தர போடணும் வீட்டுக்கு.
இல்லை இல்லை, அதான் முடிச்சிட்டியா?
ஆ நல்லா முடிஞ்சிச்சு.
என்ன இவன் வந்துக்கிறான்? பூங்கோதை,
கூட்டின்னு வந்தான், வீடு விசேஷத்துக்கு போயிருந்தான்,
பூங்கோதை,
ம்
இப்போ கூட்டின்னு வந்துட்டேன்.
என்ன பண்ணுற? அங்கேருந்து வந்து சுண்டைக்காய் இருக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஆ
ஆ
சுண்டைக்காய் அறுத்து என்ன பண்ணுறாளாம்? என்ன ஏன் பண்ணுற?
அவன் யூடியூப்பில் போடுறானாம் வீடியோ, யூடியூப்பில் போடுறானாம் வீடியோ.
ஆ, யூடியூப்பில் போடுறாளா?
ஆ
அதை தூக்கி எப்படி செல்லில் போடுவா?
ஆமாம், எல்லாம் போடுறான்.
ம்,
டெக்னிக்கல் பயங்கரமாக இருக்குது அவகிட்ட.
எங்கே டெக்னிக்கல் பயங்கரமாக இருந்து படுப்பு போனாங்க போகலே.
படிப்பு கை விட்டா பரவாயில்ல. எப்படி பாப்பா, இதை வச்சு நீ படிச்சுக்கலாம்.
அந்த இவன் எங்கிறான் மாயக்காரன் மசால் வடை,
அவன் மசாலா போடுங்கிறான் கறிக்கு.
அவன் அதே தான் செய்கிறான். எந்த நேரமும் ஒரு குவாட்ரு கால் கிலோ சுக்கா.
போதாவே கம்பி கடைக்கு தான் போகிறான்.
அவன் போகிற வேலைக்கு அதான் செய்ய முடியும்.
தக்காளி பெருசாக இருக்கிறத பார்த்தா தின்னு அப்படி அந்த செடி பக்கம் மேலே. ஏம்மா கேமரா உமன் இப்படி வந்து காய்ங்கெல்லாம் காட்டுமா, அப்போ தான் தெரியும் எல்லாமே.
ஐயோ, முள்ளுலாம் வரும் சட்டம்.
சுள்ளெல்லாம் கடிக்குது கையெல்லாம். ஐ எங்கே போகுது இதெல்லாம்? நம்ம அப்பப்போ அறுத்து அறுத்து செய்வோம்பா.
சில டைம்லலாம் சுண்டைக்காயோட பயனெல்லாம் தெரியுமா?
கை தான் வலிக்குது.
எப்படி காட்டு நான் சொல்கிறேன் அதை பற்றி. சுண்டைக்காயோட பயன் என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சர்க்கரை நோய்க்கு நல்லது, ரத்த அழுத்தம் இதெல்லாமே குறைபாடெல்லாம் இருக்காது. ஸோ இதை சாப்பிட்டாலே. இதில் வந்து சுண்டைக்காய் சாப்பிட்றது வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று நாட்டுக்காய், இன்னொன்று வந்து ஹைப்ரிட். நாம் வந்து ஆஃபீஸ்லேருந்து உருவாக்குறது. இது சாப்பிட்டோம்னா தான் செம்ம கசப்பாக இருக்குங்க நாட்டுக்காய். ஃபுல்லாகவே வந்து பார்க்குறதுக்கே இந்த மாதிரி தான் இருக்கும். இது அப்படியே சாப்பிட்லாம், பச்சை சாப்பிட்டாலே ரொம்ப கசப்பாக இருக்கும். இது எப்படி சமைக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து வீடியோ போடுறோம். ஸோ எல்லாமே ஃபுல்லாகவே பாருங்கள். நிறைய பயன் இருக்குது. காய்ச்சல் வந்து சீக்கிரத்துக்கு வராது. ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாமே வந்து சாப்பிட்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சத்தானது. இது நிறைய இடத்துல கிடைக்காது நிறைய பேர்த்துக்கு. ஸோ வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ டவுன் சைடு இருக்கிறவங்களுக்கு இது அவ்வளோவா தெரியாது இந்த மாதிரி விஷயம்லாம். இதுக்கு எல்லாமே வந்து மெடிசன் கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தனித்தனி மெடிசன் இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு, இந்த காய் சாப்பிடாததுக்கே தனி மெடிசன் இருக்குது. அதனால தான் வந்து அந்த மெடிசன் கொடுப்பாங்க. இது நம்ம சாப்பிட்டோம்னா வந்து அந்த அளவுக்கு வந்து சுண்டைக்காயை வந்து சுத்தம் பண்ணிக்கலாம் ஃபுல்லாகவே. வந்து இந்த காம்பு வந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்பு வந்து இப்படி உடச்சி ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு இப்படி குட்டையாக தான் வைக்கணும் ஃபுல்லாகவே.
ம். இப்படி பார்த்தா தான் நல்லா அழகாக தெரியும்.
இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை அப்புறம் போட்டு கல்லில் உடச்சி எடுத்து அலசி எடுத்துகிட்டு காய்ங்க நம்ம எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். சமையல் வந்து பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கசப்பாக தான் சாப்பிட்ணும். நம்ம வந்து நிறைய பேர் வந்து வேச்சிருவோம். அது வந்து வேய்க்கவே கூடாது. எந்த காயுமே வந்து முதல்ல வந்து வேய்க்கக்கூடாது. வேய்ச்சோம்னா வந்து அதில் வந்து தண்ணியிலே வந்து நிறைய காய்களோட சத்துங்களும் ஏறிடும். அதனால் வந்து நீங்கள் சக்கையை மட்டும்தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் வந்து அந்த காய்களெல்லாம் முழுசாகவே அப்படியே சமைக்க பாருங்கள், கொஞ்சம் வேய்க்காமல். அதுதான் வந்து நிறைய வந்து ஊட்டச்சத்துங்கள்லாம் நிறைய அப்படியே நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும் காயில் இருக்கிறது எல்லாமே. இப்போ நம்ம இருக்கிற இடத்துல என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து ஒவ்வொரு வீடியோ எடுத்து போடுறேன், அதையும் வந்து பாருங்கள். நம்ம இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு இயற்கையான ஒரு இடத்துல தான். இது மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய பச்சையாக சாப்பிட்றது தான் நம்ம மோஸ்ட்டாக வந்து நம்ம உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து இதை வந்து சாப்பிட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக முடியும். பாருங்கள், காய் வந்து இது அப்படியே எடுத்து முழுசாகவே சாப்பிட்லாம். அதை இதில் வந்து விதை வரும். விதையை துப்பிட்டு சதையை மட்டும் அப்படியே சாப்பிடலாம். கசப்பாக தான் இருக்கும். நான் சாப்பிட சாப்பிட அதே சரியாயிரும். இல்லை, இது வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து முன்னோர்களோட வந்து பாட்டிமார்களை இதெல்லாம் தெரியும். இது வந்து என்னோடய பையன் வந்து இது எப்படி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சீசன் வந்தாலே காய் வந்து இப்போ வந்து நம்ம சின்னது, இப்போ இந்த மழை சீசன் இல்லை, மழைனால மழைலாம் வந்து இருந்தால் காய் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லா திரண்டு வரும். இது எல்லாமே பாட்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து இது எல்லாமே அறுத்துன்னு வந்து வத்தல் போட்டு வைப்பாங்க. சுண்டைக்காய் வத்தல் போட்டு குழம்பு செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இயற்கையில் கிடைக்கிற காய்கறிகளை கொடிங்க கிழங்குங்க இந்த மாதிரி சாப்பிட்டு தான் வந்து அந்த காலத்தில் வந்து நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்க. நம்ம வந்து இன்றைக்கி எல்லாமே வந்து இதுக்கான மாத்திரை மருந்து சாப்பிட்றோம். ஸோ அந்த மாத்திரை மருந்து கூட வந்து எஃபெக்ட்டுக்காக தான் சாப்பிட்றோம். நம்ம இயற்கையில் வந்து சாப்பாடு வந்து நம்ம என்றைக்கும் சாப்பிட்றதில்ல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கிடைக்கிறவங்க யாருமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் முடிஞ்சால் சாப்பிடுங்க. ஓகே, கட் பண்ணி அப்படின்னா சுண்டைக்காய் சமைக்க போகிறோம். இப்போ வந்து நம்மக்கிட்ட எந்த செலவுமே இல்லை, இருக்கிறத வச்சு செய்யலாம். ஸோ டேஸ்ட் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
எண்ணெய் விட்டுக்கலாம்.
நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.